வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மையக்கோட்டை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். ஃபஸ்ட் டைம் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து வர்றதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ நாம் காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மையக்கோட்டை அப்படின்றது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கோட்டையாகத்தான் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கோட்டையில் இருந்த தக்கலை செல்லும் வழியில தான் இந்த அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோட்டை வந்து அமைந்துள்ளது என்று கூட சொல்லலாம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா 200 அடி உயரமுள்ள குன்றின் மேல் வந்து கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவும் வந்து பத்மநாபபுரம் அரண்மனை வடிவிலேயே வந்து கட்டப்பட்டுள்ளது என்று கூட சொல்லலாம். சுமார் வந்து 1.5 ஏக்கர் நிலப்பரப்புள்ள இந்த கோட்டையை வந்து இந்த பகுதி மக்கள் வந்து சவக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அரச குடும்பத்தினர் வந்து இந்த கோட்டையில வந்து இறந்ததால் தான் அவர்களை வந்து இந்த எரியூட்டுவதற்காக இந்த கோட்டையை வந்து கட்டி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு வந்து ஆதாரமாக கோட்டையின் உட்பகுதியில் வந்து சாம்பல் மேடுகள் திட்டு திட்டாக வந்து இன்றும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறதால வந்து இது வந்து சாவக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து இருக்கிறது இந்த கோட்டை. ஸோ இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மையக்கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.